Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்களால் நமக்கு நன்மைகள் ஏற்படுமா? கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? இதிலிருந்து மீள்வதற்கு இறை வழிபாடு என்ன? இதை தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். எப்பயுமே குரு பார்க்கறது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த காலங்களில் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் உங்கள் ராசியை பார்க்குறார். ஆக குரு பார்க்குறது தெய்வம்னா சனி பார்க்குறது நிறைய தடைகள், பிரச்சனைகள். ஸோ ரெண்டுமே கலந்து தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. முதல்ல இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். வருமானங்கள் நல்லாவே இருக்குது. யாரெல்லாம் தொழில் மூலமாக பிஸ்னஸ் மூலமாக நல்லா சம்பாத்தியம் பண்ணுறீங்களோ பரவாயில்ல. யாரெல்லாம் இதை எல்லா காட்டிலும் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கு வருமானங்கள் உண்டு, செலவுகளும் பெரிய லெவலில் இந்த மாதம் இருக்குது. முதல்ல இந்த மாதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு நம்முடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பத்தாம் தேதி அவர் ஏழாம் இடத்துக்கு போகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பத்தாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறார். இந்த சனி பகவானுடைய பார்வை ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்லை. ஆக யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ தேடுதல் உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். ஏன்னா சனி அப்படின்னாலே ஓல்டுன்னு அர்த்தம், ஏஜ்டுன்னு அர்த்தம். யாரெல்லாம் எனக்கு வயசாயிருச்சு, எனக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தெரியல, வேலை கிடைச்சா நல்ல சேலரி கிடைக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ உங்களுடைய வயது, அனுபவம் இதற்கு தகுந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி நான் நல்ல போஸ்ட்டில் இருந்தேன், வெளியே வந்துட்டேன், வெளியேற்றப்பட்டுட்டேன், இப்படி யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய ஜாப் எதுவாக இருந்தாலும் நான் பெருசாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க எதிர்பாருங்க, கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு பெருசாக நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ச பெரிய லெவலில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் உழைச்சிங்க, மற்றவங்க பேர் வாங்கினது போக இந்த மாதம் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். சனின்னா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார்.
ரசித்து பண்ணணும். அதை ரொம்ப முக்கியமாக விட்டுறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெருசாக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடியும். இந்த மாதத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நான் எழுதியிருக்கேன், ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணுவேனா பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணால் நான் செலக்ட் ஆவேனா செலக்ட் ஆவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது நல்ல லேபரை எதிர்பார்க்குறீங்க, குறிப்பாக ஆண் பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல லேபர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. நான் பெருசாக ஒரு இன்டர்ன்ஷிப்பை எதிர்பார்க்குறேன், எனக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்குமாங்கிறவங்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு. எனக்கு பெருசாக கேஸ் இருக்கிறவங்க கேஸ்லேருந்து விடுபடுவதற்கு அல்லது வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய பிஸ்னஸில் ஏழாம் இடத்துல குரு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஏழாம் அதிபதி புதன் அவர் எட்டில் இருக்கார். பிஸ்னஸ் இந்த மாதம் உங்களுக்கு சுமார் தான். உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் பிஸ்னஸ்லாம் லாபம் விட்டு விட்டு நடக்கிறது, தொழில் சுமாராக தான் ஓடும். லாபம் பெருசாக கைக்கு பணமாகவோ தனமாகவோ வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் உங்களுடைய ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கிறது. சின்ன சின்ன கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. ஸோ ஹெல்த் இஷ்யூங்கிறது பெருசாக இருக்குது. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது, அவரும் சுக்கிரன் சாரம். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் ஆடி மாதமாக இருந்தால் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அது மட்டுமல்ல, பெருசாக நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் வர்றாரு, சனி பார்க்குறாரு. யாரெல்லாம் அரசாங்கத்தினுடைய காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவன், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும், அத்தனை பேரும் ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, செலிபிரிட்டியுடைய தொடர்பு உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும்.
உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் அல்லது அவர்களால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்கன்னாலும் அக்காவுடைய அன்பு ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா? உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு குருவுடைய நட்சத்திரம், ட்ரை பண்ணுங்கள். இறையருளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுக்கு இந்த மாதம் யாராவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா தீர்ப்பதற்கு வருவாங்க. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுங்கிற பிளானை இந்த மாதம் பண்ணுங்கள். மூன்றாம் இடம் உங்களுடைய பிளானிங். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால இறையருள் உங்களுக்கு கிடைக்கும். யாரோடெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா, நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதம் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. சில பேர் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த பயணமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயணத்தால் நன்மைகள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணுறீங்களோ நல்லது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது. யாரை நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கிறது. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, முழங்காலுக்கு கீழுள்ள பாகங்கள்லாம் பிரச்சனை இருக்குது, குறிப்பாக நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், கண்ணில் பிரச்சனைகள், குறிப்பாக கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஹெல்த்து கண்டிஷனில் ரொம்ப கவனம். உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட நல்லா டாக்டரை பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் எனக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் கவனம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க, மெயினாக ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் அல்லது லாபம் கைக்கு வரும். நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் உண்டு, லாபம் உண்டு. இந்த மாதம் நீங்கள் பெருசாக ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது லாட்ரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது.
குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மறைமுக தொல்லைகள் அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் எதிர்பாராத நட்பு, நான் முதல்ல சொன்னதுக்கு திரும்ப சொல்கிறதுக்கும் அதுதான் காரணம். நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். நல்ல தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறது. இறை வழிபாடை அதிகப்படுத்துங்க. யாரெல்லாம் உங்களுக்கு குலதெய்வம் இருக்குது, குலதெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம் இந்த மாதம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.